ஃபுல்லா இருக்கு. அப்புறம் இந்த இடம் மட்டும் ரொம்ப குளு குளுன்னு இருக்குங்க. ஏன்னா இது இங்க வந்து நிறைய ஃபேமிலிஸ் அவங்க வந்திருக்காங்க காது குத்துறதுக்காக தான். ஸோ இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஃபேமிலிஸ்காரங்க வந்திருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நல்லா சீரும் அவங்களோட கல்ச்சர் அவங்க ஃபாலோ பண்ற போது ரொம்ப நல்லா இருக்கு.
கொக்கே கொக்கே பூவ போடு.
Hi friends, welcome to P V C L vlogs. நான் உங்கள் பிரமிளா லோகன். இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்க இங்க திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்திருக்கோம், தஞ்சாவூர் மாவட்டம். ஸோ இங்க வந்து நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா, என்னோட அக்கா பொண்ணுவோட குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் இன்னைக்கு வச்சிருக்காங்க. ஸோ நாங்க இன்னைக்கு இந்த ஐயனார் கோவில், அது வந்து காவேரி ரிவர் அப்புறம் கொள்ளிடம், ஸோ இதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவிலுங்க. ஸோ இந்த ஒரு அழகான கோவில்ல வந்துட்டு நாங்க இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். இந்த இடம் செம்மையா இருக்குங்க. நிஜமா நான் நினைக்கல இப்படி இருக்கும்ன்ட்டு. ரொம்ப அழகா இருக்கு, பாசிட்டிவ் வைப்ஸ். நிஜமா இங்க வந்து ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கு. அப்புறம் இந்த இடம் மட்டும் ரொம்ப குளு குளுன்னு இருக்குங்க. ஏன்னா இது பக்கத்துலயே காவேரி ரிவர் இருக்கு, கொள்ளிடம் இருக்கிறதுனால இருக்கலாமோ என்னவோன்னு தோணுது. ஆனா மத் வெளியே போனா அனல் ஆகுது. ஆனா இந்த இடத்துக்கு வந்தோடனே நல்லா குளு குளுன்னு இருக்கு. இங்க வந்து நிறைய ஃபேமிலிஸ் அவங்க வந்திருக்காங்க காது குத்துறதுக்காக தான். ஸோ இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஃபேமிலிஸ்காரங்க வந்திருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நல்லா சீரும் செருப்பமா நடந்துட்டு இருக்குது. நீங்களும் இந்த வீடியோக்குள்ள வந்துட்டு கம்ப்ளீட் வீடியோவை பாருங்க. எங்க சேனல் பிவிசிஎல் விளாக்ஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை கம்ப்ளீட்டா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க போலாம்.
கை நீட்டக்கூடாது.
குடிக்கிறேன், வாட்டர் குடிக்கிறேன். அதுக்கு நல்லா சாமி அங்க பாருங்க,
அப்பா,
அங்க பாரு.
உனக்கு மத்த பணந்தோப்பு, இன்னைக்கு மரியாதையும் பாந்தோப்பு, உனக்கு சுட்ட பணந்தோப்பு, இன்னைக்கு குயிலையும் பூந்தோப்பு. அப்பா, நீ தூக்கி குடிச்ச குட்டி இன்னைக்கு தோளாத பீரோட, நீ தம்பி குடிச்ச குட்டி இன்னைக்கு மார்போட பீரோட. காத்தது காத்த என் பிள்ளைகளை கண்கலகாம கடைசி வரை காத்திருப்பா. அப்பா, உனக்கு வருஷந்தோறும் நான் பொங்க வைக்கிறேன்டா. ஏய், இது முக்கால் சத்தியம்டா.
தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி விட்லா விட்டலா கிராமத்தை சேர்ந்த ஐயனார் கோயில் இது. இது வந்து நார்மலாக உள்ள குல வழிபாடு உள்ள கோயில் இது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து குலதெய்வத்துக்கு வேண்டி அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு வேண்டி வேண்டிக்கிட்டு க பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி ஓகேங்களா கடை வெட்டி சாமி கும்பிடுவாங்க.
பிரமிளா கிஸ் கொடு.
அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு வேண்டிய வேண்டுதல் வேண்டி. ஆடி மாதங்கிறனால சிறப்பாக இருக்கும். ஏன்னா நார்மலாகவே ஆடி மாதத்துல வந்து அம்மன் இந்த மாதிரி கோயில் விசேஷம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த அதனால் இந்த ஆடி மாதத்தை முன்னிட்டு இந்த கடைசி வாரம் ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வந்து அவங்கவுங்க இதுக்கு வச்சு வேண்டி இப்போ நம்ம வந்து இப்போ அவங்க நம்ம ரிலேஷன் வந்து மச்சினை வந்து ஒரு கடை வெட்டி பையன் காது குத்துறாரு. அதே மாதிரி கிட்டத்தட்ட மூணு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பல ஊருக்கு இந்த கோயில் வந்து பொதுவானது. இது ஒரு ஊருக்கு மட்டும் கிடையாது, பல ஊருக்கு வந்து பொதுவாக வந்து வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோயில் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. பாரம்பரியப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து மண்ணில் தான் இருக்குது. இங்கேயே தான் சாமி கும்பிடுங்கிறதுனால கோயில் கட்டாமல் மழை வெயில் எல்லாத்துலேயும் அது ஓப்பன் தான் இருக்குது. முடிச்சு எல்லாத்தையும் சாமி வேண்டிட்டு கிடா வெட்டிட்டு வேண்டிய சாப்பாடெல்லாம் இங்கேயே எல்லாத்துக்கும் பரிமாறி எல்லாத்துக்கும்.
ஐயா, இவன் தான் யாழன், என் அக்கா பொண்ணோட குழந்தை. ஸோ இவனுக்கு தான் இன்னைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் பண்றோம்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க. Hello hello. இவனுக்கு ஒன் இயர் ஃபோர் மந்த்ஸ் ஆகுதா? ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ், ஒன்றரை வருஷம் ஆயிருக்கு.
So friends, இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணியிருந்து மிஸ்டர் கௌஷிக்கு. ஸோ அவங்களோட ஓன் ஸ்டுடியோ வந்து திருச்சியில் இருக்குது. ஸோ அவரோட contact number, address, YouTube channel, Instagram page, இந்த லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். So he will do everything in cost எஃபெக்டிவாக பண்ணி கொடுப்பாரு. So thank you for வாட்சிங் this video and meet you in the next interesting video. So take care, bye.